சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது, சிஐடியு தலைவர் சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த ஆட்சியில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் இந்த ஆட்சியிலும் தொடர்கிறது. கருணாநிதியின் கொள்கைகள் காற்றில் பறக்க விடப்பட்டுள்ளன என்று சிஐடியு தலைவர் சவுந்தரராஜன் கூறினார். விருதுநகர் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு உரிய ஓய்வூதியம், வாரிசு வேலை ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னரும் கொடுக்க மனமில்லாமல் இருப்பது நியாயமற்றது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஒன்பது ஆண்டுகளாக பஞ்சப்படி வழங்கப்படவில்லை. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் வெறும் கையுடன் வீட்டுக்கு அனுப்பப்படுகின்றனர். கடந்த ஆட்சியில் தொடங்கிய அவலம் இந்த ஆட்சியிலும் தொடர்கிறது. இதனால்தான் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒப்பந்தத்தில் சிஐடியு கையெழுத்திடவில்லை. தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய ரூபாய் ஐநூறு கோடியை தர முடியாது என கூறிவிட்டார்கள். அதிகப்படியான ஒப்பந்த தொழிலாளர்கள் எலக்ட்ரிக் பேருந்துகள் மற்றும் பணிமனைகளை தனியார் மயமாக்கும் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. தனியார் மயமாதல் காரணமாக பொதுத்துறை நிறுவனங்களில் இடஒதுக்கீடு இல்லாமல் சமூக நீதி அழிக்கப்படுகிறது. மேலும் திமுக மற்றும் கருணாநிதியின் கொள்கைகள் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளன. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு போராட்டத்தை கொண்டு செல்வோம். மக்கள் பிரச்சினைகளுக்காக திமுக அரசை எதிர்த்து கடுமையாக போராடுவோம் என்று கூறினார். மேலும் போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. பணிக்காலத்தில் தொழிலாளர்கள் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்படும் வருங்கால வைப்பு நிதி பணம் உரிய கணக்குகளில் செலுத்தப்படுவதில்லை. பணிக்கொடை டிரஸ்டுக்கு பணம் செலுத்தப்படுவதில்லை. தொழிலாளர்களுக்கும் பல்வேறு நிலுவைகள் உள்ளன. ஒட்டுமொத்தத்தில் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி தொழிலாளர்கள் பணம் கழக நிர்வாகத்தால் செலவு செய்யப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதற்கு இதுவே அடிப்படை காரணமாகும். மேலும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அது நிறைவேற்றப்படவில்லை. போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும். இதுவரை அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது சரியல்ல என்பதை மாநில குழு சுட்டி காட்டுகிறது. கோரிக்கைகளை வலியுறுத்தி முப்பத்தி இரண்டு நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. எனவே தமிழக அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் tamilnadu மாநில குழு தமிழக அரசை வலியுறுத்துகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.